வெளியில வந்து அஹ், எந்தவித ஒரு சிகிச்சையும் அளிக்காமல் ஒரு வேலைநிறுத்த போராட்டத்தை அறி- அறி- அறிவிப்பதை அடுத்து அஹ், மற்ற அஹ், நோயாளிகள்.
கோகுல், நீங்க இணைப்பிலேயே காத்திருங்க. ஒரு அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மருத்துவரை கத்தியால் குத்தியவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தற்போது கூறியிருக்கிறார். சட்டம் ஒழுங்கை முதலமைச்சர் காக்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுபாஷிடம் கேட்கலாம். சுபாஷ், முழுமையான விவரங்கள்.
சென்னை கிண்டி அரசு பல்நோக்கு மருத்துவமனையில் புற்றுநோய் மருத்துவர் பாலாஜி மர்ம நபரால் பட்டப்பகலில் கத்தியால் குத்தியுள்ள சம்பவம் அதிர்ச்சி அளிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸ்தல பக்கத்தில் பதிவாக இட்டிருக்கிறார். ஏற்கனவே கடந்த ஐந்தாம் தேதி திருச்சி இஎஸ்ஐ மருத்துவமனையில் அரசு மருத்துவர் முத்துக்கார்த்திகேயனை ஆறு பேர் கொண்ட கும்பல் தாக்கியதாக செய்திகள் வந்தன. அரசு மருத்துவமனையில் அரசு மருத்துவருக்கு கூட பாதுகாப்பு இல்லை என்பதை இந்த ஆட்சி சட்டம் ஒழுங்கு எவ்வாறு இருக்கிறது என்பதை பட்டவர்த்தனமாக காட்டுகிறது என்றும் இந்த இந்த செயலுக்கு தடுக்க முடியாமல் போனதற்கு அரசுக்கு எனது கண்டனத்தை தெரிவித்திருப்பதாகவும் மருத்துவர் பாலாஜிக்கு உருத்து உரிய மருத்துவ சிகிச்சை அளிக்கவும் அவரை தாக்கியவர் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கவும் ஆட்சி ஆட்சி ஆட்சியின் எல்லா தவறுகளையும் ஏதேனும் மாய விளம்பர பிம்பத்தை கொண்டு மறைத்து விடலாம் என்ற எண்ணத்தை விட்டுவிட்டு இனியாவது முதல்வர் என்ற முறையில் தனது தலையாய பணியை சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என முதலமைச்சரையும் இந்த எக்ஸ்ட்ரா பகுதியில் டேக் செய்து அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்.
மருத்துவரை கத்தியால் குத்தியவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறார். கிண்டி அரசு மருத்துவமனையில் மர்ம நபர்கள் பட்டப்பகலில் கத்தியால் குத்தியுள்ள சம்பவம் அதிர்ச்சி அளிக்கிறது என்றும் உடனடியாக அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். மருத்துவ சங்கம் தற்போது இது தொடர்பான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இந்நிலையில் மருத்துவர் செந்தில் பேசியிருக்கும் காட்சிகளை பார்க்கலாம்.
இந்த நிகழ்ச்சியை கண்டித்து நாங்கள் ஒரு போராட்டங்கள் அறிவித்திருக்கிறோம். ஒன்று, இதை கண்டிக்கிறோம், அந்த சம்மந்தப்பட்டவர்களை அரெஸ்ட் பண்ணி உரிய நடவடிக்கை ஹாஸ்பிட்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்டில் நட எடுக்கணும் அப்படின்னு கேட்குறோம். மூணாவது, இனி வருங்காலத்தில் தடுப்பு நடவடிக்கை என்னென்னு ஏற்கனவே அரசாங்கத்திட்ட கொடுத்துருக்கோம், அதை வலியுறுத்தியிருக்கோம். இந்த மூணில் மெயினாக அட்டண்டர்ஸ் ரெஸ்ட்ரிக்ஷன், ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வர்றதை, அது எஸ்பெஷலி எமர்ஜென்சிஸ்க்கு வர்றதை நிறுத்தணும், பாஸோட தான் அவங்க வரணுன்றது ஒன்று. இதை தவிர அவுட் போஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறது, அவுட் போஸ்ட்டில் போலீஸை இன்க்ரீஸ் பண்ணணும், எஃபிஷியன்ட் போலீஸ், that எஃபெக்டிவாக ஃபிட் போலீஸ் போடணும் அப்படின்றோம்.